தலைவர்களுக்கும் நேற்று மாலை பெருமரியாதைக்கு தமிழ்நாட்டுடைய முதல்வர் உத்தரவிட்டு திரண்டிருக்கிற தலைவர் உடன்பரப்புகளுக்கும் கூட்டணி கட்சி தொண்டர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கம் இந்த கூட்டத்துடைய நோக்கம் நாம் நிதியை கேட்கவில்லை நிதியை கேட்கவில்லை அவன் நிதி கொடுக்கவில்லை என்றாலும் இந்த திட்டம் செயல்பாட்டுக்கு வரும் எப்படி என்றால் சென்னை இரண்டாம் கட்ட மெட்ரோ திட்டத்திற்கு இந்த மோடி அரசு நிதி கொடுக்கவில்லை ஒரு கோயம்புத்தூருக்கு செயல்படுத்தப்பட்டிருந்து சென்னை சென்டல் வரை ஏற்றப்பட்ட திட்டத்திற்கு அறுபதாயிரம் கோடி ரூபாய் அதை தன் சொந்த காசில் போட்டு முடித்து காட்டியவர் எங்கள் தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் முத்துவே கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள் அப்ப ஏன் ஓரையாடுறோம் எதுக்கு ஓரையாடுறோம்னா இந்த மாநில அரசுக்கும் மத்திய அரசுக்கும் ரெண்டு பிரிவு இருக்கு பஸ் வர்றதுக்கு மோடி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை ரோடு மோடி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை போலீஸ்கார போலீஸ்காருக்கு சம்பளம் கொடுக்கிறதுக்கு மோடி கேட்க வேண்டிய அவசியம் இல்ல ஆனால் விமான நிலையத்தை விரிவாக்க வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு கேட்க வேண்டும் ரயில்வே விட வேண்டும் என்றால் ஒன்றிய அரசு கேட்க வேண்டும் அப்படித்தான் கோயம்புத்தூர் வளர்கிற இந்த நகரத்திற்கு உக்கூடத்திலிருந்து மண்முச்சம்பட்டிக்கும் உக்கோடத்திலிருந்து நீலாம்பூருக்கும் உக்கோடத்திலிருந்து சரவணம்பட்டிக்கும் உக்கூடத்திலிருந்து மேட்டுப்பாளம் சாலைக்கும் எங்களுக்கு திட்ட வேண்டும் என்று நாம் கேட்டோம் நாம் கேட்டோம் அவர்களும் சரி என்று ஒத்துக்கொண்டார்கள் இதை விட வெக்கம் கட்ட மானங்கட்ட கேடு என்னவென்றால் பின்னால் அமர்ந்திருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் பெரும் மரியாதைக்குரிய வானதி சீனிவாசன் போன தேர்தலில் வீடு வீடாக போய் அம்மா அம்மா இங்க பாருங்கம்மா தேர்தல் அறிக்கையில கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த மோடிக்கு ஓட்டு போடுங்கம்மா வீடு விட பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா போன தேர்தலில் பெருமரியாதைக்குரிய அண்ணாமலை இஎஸ்எக்ஸ் எக்ஸ் ஆஃபீஸர் பாராமண தேர்ன்னு சொன்னார் இதே ஆரசுவர விதியில் மோடியை ஏற்றி வச்சுக்கிட்டு இதோ கோயம்புத்தூருக்கு மெட்ரோ கொண்டு வந்த ஐயா மோடிக்கு ஓட்டு போடுங்கன்னு கேட்டியா இல்லையா அப்ப உனக்கு வெக்கம் மானம் சூடு சொர்ண இருந்தா என்ன பண்ணிருக்கணும் திட்டத்துக்கு ஒப்புதல் கொடுத்துருக்கணும் பாராமண்ட உறுப்பினர் பேசும் போது சொன்னார் அல்லவா நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட சூரத் நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட ஆக்ரா நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட பாட்னா நம்மை விட குறைவான மக்கள் தொகை கொண்ட எத்தனையோ நகரங்களுக்கு கொடுத்துட்ட ஆனா எனக்கு என்ன அளவீடு வைக்கிற நீ வின்னா இருபது லட்சம் தானில்ங்கிற எல்லாத்துக்கும் ஆதார் கட்ட டாய்லெட் போறதுக்கு ஆதார் கட்ட தாலி வாங்குறதுக்கு ஆதார் கட்ட பொட்டு வைக்கிறதுக்கு ஆதாரம் கட்ட சீல வாங்குறதுக்கு ஆதாரம் கட்டையில டிஜிட்டல் இந்தியா தானே டிஜிட்டல் இந்தியால மதிப்பு கோவை மாநகராட்சியுடைய மக்கள் தொகை முப்பத்தி நான்கு லட்சம் இதை வெளியிட்டது இந்தியாவுடைய புள்ளிவரத்துறை அமைச்சர் ஒன்னு ஒன்னுடைய புள்ளிவரத்தை நம்பு இல்ல எங்க புள்ளிவரத்தை நம்பு நாங்க கேட்பது எங்கள் மக்கள் தொகை இது கோவைக்கு மட்டும் பயன்பட போறது இல்ல பொள்ளாச்சி கோயம்புத்தூர் வருவாங்க கோயம்புத்தூர் வருவாங்க கோயம்புத்தூர் வருவாங்க தமிழ்நாட்டில் இரண்டாவது தலைநகராக உயர்ந்திருக்கிற எங்க காஞ்சிமா நதி பட்டடுத்த எங்கள் நொய்யலுடைய தாயிடமா இருக்கக்கூடிய இந்த கோவையின் கோயம்புத்தூருக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு இந்த மெட்ரோ தேவைப்படுது அதனாலதான் நிதி அப்புறம் கொடுக்கலாம்

எங்க தமிழ் எங்களுக்கு கற்றுக் கொடுக்கிறது உயிரே போனாலும் மானம் பெருசுதான் எங்களுக்கு கற்றுக் கொடுக்குது கோயம்புத்தூருக்கு போறோம் ஊருக்காரங்க கழிவு கழிவு ஊத்து வாங்கி திட்டு வாங்கி இப்ப ஒப்புதல் மான சூடு வந்துருக்கு நீங்கள் தமிழ் படிக்கவில்லை தான் சூதும் வன்மமும் உங்களுக்கு வந்திருக்கிறது எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் இறைவனே படைத்தால் என்றாலும் அவை பாட்டி கேள்வி கேட்ட தமிழ் எங்கள் தமிழ் சிவனே என்றாலும் நக்கீரனுக்கு விடை கொடுத்த தமிழ் எங்கள் தமிழ் ஏக இறைவனை மண்டிட்டு தொழுகிற போது அல்லா என்கிற தமிழ் சொல்லை இந்த ஊருக்கு கொடுத்தது எங்கள் தமிழ் எங்கள் தமிழ் தான் வீரமாமு போப்பம் வந்து உலகில் எத்தனையோ மதங்கள் இருந்தாலும் நாங்கள் தமிழை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறோம் என்று மதம் பரப்பு வந்தவர்கள் எல்லாம் தமிழர்களாய் மாற்றிய தமிழ் எங்க தமிழ் எங்க தமிழ படிச்சிருந்தீங்கன்னா எங்க தமிழ் சொன்னது யாதும் ஊரே யாவரும் கேள்வி உங்களை மாதிரி பாட்னாக்காரனுக்கு ரெண்டு கண்ணு ரெண்டு கையு தமிழ்நாட்டுக்காரனுக்கு ஒண்ணு இல்லைன்னு வண்ணமும் சூதும் வந்திருக்காது மிஸ்டர் லாபுல் ரவுடி நரேந்திர மோடி அவர்களே உங்களுக்கு வந்திருக்காது உங்களுக்கு வந்திருக்காது நாங்கள் இப்போதும் கேட்கிறோம் பணம் நீ கொடுக்க பணம் எங்களுக்கு தேவையில்லை இதே நிர்வாகி தரமா சொன்னாங்க ஜிஎஸ்டி நிதியை பீகாருக்கு குடுக்குறீங்க யூபிக்கு குடுக்குறீங்க ஏன் எங்களுக்கு கொடுக்க மாட்டேங்கான்னு கேட்குறீங்க அப்படின்னு இந்த ஃப்ரெஷ் கிரப்பில் வந்துட்டு கோயம்புத்தூர் தாங்க அதிக ஜிஎஸ்டி கேட்டது நீங்கள் எப்படிங்க இங்கே ராமநாதபுரத்துக்கு சிவகங்கைக்கு திட்டங்களை கொடுக்கலாம் கேட்டாங்க இப்போ கேட்குற நிர்வாகி தரம் அவர்களே புள்ளி ஒரு புளி அக்கரகாரத்து பெரும் மரியாதைக்குரிய நிர்வாகி தரம் அந்த ஜிஎஸ்டியை கோயம்புத்தூர் கொட்டி கொடுக்குதுல்ல இந்தியாவுடைய தென்னிந்தியாவுடைய மான்செஸ்டா இருக்கல முட்டை உற்பத்தியுடைய தலைநகராக இருக்க நாமக்கலுக்கு தொடர்பா இருக்கல மஞ்சள் உற்பத்தியுடைய தலைநகராக இருக்கக்கூடிய ஈரோட்டுக்கு தொடர்பா இருக்கல இங்க கிரேண்டர் உற்பத்தியில் தலைநகராக இருக்கக்கூடிய இங்க இங்க இருக்கக்கூடிய கோயம்புத்தூர் கரூர் என்கிற வளர்கிற மாநகரத்துடைய வஞ்சி மாநகரம் சேரன் அந்த தலைநகர தாய்நகரா கோவை இருக்கல இந்த வளர்கிற நகரத்திற்கு நீ பணத்தை கொடுக்காத பணம் எங்களுக்கு தெரியும் பணத்தில் இருப்பது காந்தி நோட்டா வேண்டுமான இருக்கலாம் அதில் இங்கு ரத்தமும் சதையும் தொங்கி இருக்கிறது தமிழர்கள் நாங்கள் அதை நாங்கள் உறுதியாக ஒரு நாள் தமிழர்கள் இந்தியாவுடைய நோட்டை அச்சடிக்கிற அதிகாரத்துக்கு போவார்கள் அப்போது எங்கள் கையில் நாங்கள் அச்சடித்துக் கொள்வோம் இப்போது திட்டத்துக்கு அப்ரூவல் கொடு திட்டத்துக்கு அப்ரூவல் கொடு நீனே கொடுத்த திட்டத்திற்கு நீனே மாறுறது எங்க ஊர்ல பேரு முள்ளமாரித்தனம் மிஸ்டர் முள்ளமாரித்தனம் செய்கிற நரேந்திர மோடி அவர்களே திட்டத்துக்கு அப்புதல் கொடு ஒப்புதல் கொடுங்கள் நன்றி வணக்கம் கழக சொத்து பாதுகாப்பு குழு துணைத் தலைவர் முன்னாள் அமைச்சர் அண்ணன் பொங்கலூரார் அவர்கள் இந்த மாபெரும் கண்டன கூட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற கொங்கு மண்டல பொறுப்பாளர் முன்னாள் அமைச்சர் மரியாதைக்குரிய செந்தில் பாலாஜி அவர்களே மேடையிலே